ஜனவரி ஒன்பது நற்செய்தி வாசகம். இயேசு அதிகாரத்தோடு மக்களுக்கு போதித்து வந்தார். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. இயேசுவும் சீடர்களும் கப்பர்நாகும் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாட்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத் இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெருங்கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறதே. இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பழைய ஏற்பாட்டு நூல் ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரம் ஒன்பது முதல் இருபது வரையிலான இறைவசனங்கள். புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. ஆண்டவர் அன்னாவை நினைவு கூர்ந்தார். பெரியவரும் கடவுளும். கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்த மனிதர் ஒருவர் தனக்கு வயது ஏறிக்கொண்டு போவதை உணர்ந்தார். அதனால் அவர் கடவுளிடம், கடவுளே, இத்தனை ஆண்டுகளும் நான் உமக்கு அஞ்சி உம்முடைய ஊழியம் புரிந்து வந்திருக்கின்றேன். இதுவரைக்கும் நான் பெரிதாக எதையும் உம்மிடம் கேட்கவில்லை. இப்போது ஒன்றை ஒன்று மட்டும் கேட்கின்றேன். எனக்கு லாட்டரி சீட்டில் பரிசு விழ வேண்டும். அப்படி எனக்கு லாட்டரி சீட்டில் பரிசு விழுந்தால் நான் என்னுடைய முதுமையை எந்த ஒரு கவலையும் இன்றி கழிப்பேன் என்றார். கடவுளிடம் இவர் இவ்வாறு வேண்டிக் கொண்ட போதும் கடவுளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. இதனால் இவர் கடவுளிடம் ஒரு முறைக்கு இருமுறை வேண்டினார். அப்போதும் கடவுளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. இதனால் பொறுமை இழந்த இவர், கடவுளே, லாட்டரி சீட்டில் பரிசு விழ வேண்டும் என்று ஒரு முறைக்கு இருமுறை உம்மிடம் வேண்டிவிட்டேன், இருந்தும் உம்மிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை என்றார். அப்போது ஒரு குரல், லாட்டரியில் உனக்கு பரிசு தர நான் தயாராக இருக்கின்றேன், அதற்கு முன்னதாக நீ லாட்டரி சீட்டு வாங்க வேண்டும் அல்லவா என்றது. இதை கேட்டு இவர் திடுக்கிட்டு தன் தவற்றை உணர்ந்து வருந்தினார். ஆம், கடவுள் நமது வேண்டுதலை கேட்க தயாராக இருந்தாலும் நாம் அதற்கு எந்த விதத்திலும் ஆயத்தமாக இல்லை என்பதுதான் வேதனை கலந்த உண்மை. இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் அன்னாவை நினைவு கூர்ந்து அவரது வேண்டுதலுக்கு மறுமொழி பகிர்ந்ததை குறித்து வாசிக்கின்றோம். கடவுள் அன்னாவை நினைவு கூர்ந்ததற்கான காரணம் என்ன என்று குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. குழந்தை இல்லாதவர்கள் அடையும் துன்பம் எவ்வளவு கொடியது என்பதை அன்னாவின் வாழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அன்னாவிற்கு குழந்தை இல்லை என்றதும் அவரது சக்களத்தியான பெனினா அவரை துன்புறுத்தி வதைக்கிறார். இந்நிலையில்தான் அன்னா சீலோவில் இருந்த ஆண்டவரின் இல்லத்திற்கு சென்று மனம் கசந்து அழுது புலம்பி தன் நிலையை ஆண்டவரிடம் எடுத்து கூறுகின்றார். ஆண்டவர் தம் அடியாரின் கண்ணீரை கண்டு மனம் இறங்காதவர் இல்லை. அவர் தம் அடியாரின் கண்ணீரை கண்டு மனம் இறங்குபவர். அதனால் அவர் அன்னா தன்னிடம் வேண்டிக் கொண்டது போன்று அவருக்கு ஓர் ஆண் குழந்தையை தருகின்றார். அன்னாவும் ஆண்டவரிடம் தான் வேண்டிக் கொண்டது போலவே தனக்கு பிறந்த மகனை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றார். இதன் மூலம் கடவுள் தம் அடியார்களின் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கின்றார் என்கின்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நற்செய்தி வாசகத்தில் இயேசு தீய ஆவி பிடித்திருந்த மனிதரிடமிருந்து தீய ஆவியை விரட்டி அடிக்கின்றார். கடவுள் சில சமயங்களில் நாம் அவரிடம் வேண்டாமலும் கூட அவர் நமது நிலை கண்டு மனம் இறங்கி தமது துன்பத்தை இன்பமாக மாற்றுவார். ஆகவே நம் மீது மனம் இறங்கும் நம் ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு மன்றாடி அவர் தரும் ஆசிகளை பெற்று மகிழ்வோம். சிந்தனைக்கு இரக்கமே இறைவனின் இயல்பு என்பதால் அவரை போன்று நாம் இரக்கமுள்ளவர்களாய் இருப்போம்.
நமது வேண்டுதல் கடவுளின் திருவுளத்திற்கேற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கின்றார். கடவுள் தமது வாக்குறுதிக்கு உண்மையுள்ளவராய் இருப்பது போல் நாமும் நமது வாக்குறுதிகளுக்கு உண்மையுள்ளவர்களாய் இருப்போம். ஆன்றோர் வாக்கு. நம்மை கடவுளிடம் முற்றிலுமாக ஒப்படைப்பதே உண்மையான இறைவேண்டல் என்பார் ஜே மாருஸ் என்ற எழுத்தாளர். எனவே நாம் கடவுளிடம் நம்மை முற்றிலுமாக ஒப்படைத்து அவரில் நம்பிக்கையோடு இருந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.